வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கை பக்கம் திரும்பினால் கைது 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 என்பதாகத்தான் இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டார் என்கின்ற தமிழர் தரப்பு செய்திகளே வந்த வண்ணம் இருந்தன. இப்பொழுது முற்றுமுழுதாக மாற்றம் கண்டு அரச அதிகாரங்களில் இருந்தவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நேற்றைய தினம் கடற்படை புலனாய்வு அதிகாரியாக இருந்தவரும் பின்னர் நிசாந்த் என்று சொல்லப்பட்ட கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்தோம். அதாவது அதன் பிற்பாடு பல்வேறுபட்ட தகவல்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. சாந்த சமரசிங்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரின் கைதோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கடற்படை அதிகாரிகள் ஏன் இந்த கைதுகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? கடற்படை அதிகாரி என்பவர்கள் கடலோடு சம்பந்தப்பட்டவர்கள். கடல் பாதுகாப்பு, கடலில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பாக எல்லை பாதுகாப்பு, இப்படி பார்க்க வேண்டியவர்கள் எப்படி பொதுமக்கள் கைதுகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இவர்கள் கப்பம் பெறுகின்ற நோக்கத்தோடு பலரை கடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர் புலனாய்வு அதிகாரியாக இருந்த காலகட்டத்திலே கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த நபர் எழுதிய ஒரு சில வாசகங்கள் தான் இவரை காட்டி கொடுத்திருக்கிறது. சுவரிலே அவர் சில எழுத்துக்களை எழுதியிருக்கிறார். அதே போன்று சவர்க்கார தாள்களிலும் அவர் ஒரு சில கருத்துக்களை எழுதியிருக்கிறார். அந்த கருத்துக்களும் அந்த கடத்தப்பட்டவரின் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கையெழுத்துக்களும் ஒன்றாக இருந்தபடியால் இவர் இந்த முகாமில் வைத்து, இவர் பொறுப்பதிகாரியாக இருந்த அந்த முகாமில் வைத்துத்தான் இந்த கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்றதன் அடிப்படையிலே தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இவர் மாத்திரம்தான் இதனை செய்தாரா என்றால் இல்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே பதினோரு முஸ்லீம் தமிழ் இளைஞர்கள், பதினெட்டு வயதுக்கும் உட்பட்ட இளைஞர்கள் பலர் கொழும்பு பகுதியிலே வைத்து ஒரு கார் ஒன்றிலே பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களில் நண்பர்களாக இணைந்து ஒரு காரிலே பயணம் செய்திருக்கிறார்கள். ஒரு மாணவனுக்கு வெளிநாடு ஒன்றிலே மருத்துவ கல்வி கற்பதற்கான ஸ்காலர்ஷிப் கிடைத்திருக்கிறது. எனவே அந்த ஸ்காலர்ஷிப் கிடைத்ததை கொண்டாடுவதற்காக தனது நண்பர்களை அழைத்துக் கொண்டு அவர் பார்ட்டி ஒன்று செய்வதற்காக இவர்களோடு சென்று கொண்டிருந்த வேளையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்பொழுது கடற்படை அதிகாரியாக இருந்த வசந்த கருண கூட இதில் ஒரு அங்கமாக இருந்தார் என்று சொல்லி குற்றஞ்சாட்டப்பட்டு இப்பொழுது மீண்டும் அந்த விசாரணை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே முஸ்லீம் இளைஞர்கள் இருக்கிறார்கள், தமிழ் இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு உதவிகள் புரிந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்களது தாயாரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தாயாரிடம் சென்று இவர்கள் கப்பம் கேட்டிருக்கிறார்கள். இவரை விடுவதாக இருந்தால் இவ்வளவு பணத்தினை நீங்கள் தர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பணம் கொடுக்க மறுத்ததன் காரணத்தினால் இவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எனவே விசாரணை இப்பொழுது மீண்டும் தூசு தட்டப்பட்டிருக்கிறது. எனவே வசந்த கரணகொடவும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது போன்று இப்பொழுது அவரது பேரும் அதிலே இணைக்கப்பட்டு இருக்கிறது. எனவே என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கிழக்கு பக்கமாக செல்வோமாக இருந்தால் இனிய பாரதியின் மற்றொரு சகா இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு நான் நேற்றைய தினமும் அதற்கு முந்தைய தினமும் அதன் தொடர்ச்சியாக நான் காணொலிகளை தந்த வண்ணம் இருக்கிறேன். அதிலே அந்த மயானத்திலே தேடுதல் இடம்பெற்றது என்று தெரிவித்திருந்தேன். அதனது தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது இனிய பாரதியின் மற்றொரு சகா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இனியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிரானில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், இனிய பாரதியன் இயங்கிய சித்திரவதை கூடத்தில் இவர் பொறுப்பாளராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், மோட்டார் சைக்கிளிலே வந்து இனம் தெரியாத நபர்களால் துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக நாங்கள் செய்திகளில் பார்த்திருப்போம். அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் பின்னணியில் இவர்கள்தான் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களின் கடத்தல்களோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இனம் தெரியாத கொலைகளை இவரும் பிள்ளையானும் இனிய பாரதியும் சேர்ந்தே செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. டிஎம்பிபி கட்சியினுடைய மிக மிக முக்கியஸ்தராக கருதப்படுகின்ற இந்த நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரோடு இவரோடு சேர்த்து இனிய பாரதியின் கைதின் பிற்பாடு நான்கு நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே வேளையில் இவர்களோடு சம்பந்தப்பட்டு இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு நபர்கள் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினராலே இவர் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பல முக்கியஸ்தர்கள், கருணா மற்றும் பிள்ளையான் குழுவோடு இயங்கிய பல முக்கியஸ்தர்கள் இப்பொழுது அரபு நாடுகளுக்கு தப்பி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது தொடர்ந்து கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன கிழக்கு மாகாணத்தில். எனவே ஏதோ ஒரு வகையில் இந்த டிஎம்பிபி கட்சியோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இவர்களை காட்டிக் கொடுக்கிறார்கள். அது தவிர இதிலே பாதிக்கப்பட்ட பலர் இருக்கிறார்கள். அவர்களாக முன்வந்து குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுடைய அலுவலகம் நோக்கி அவர்கள் சென்று இவர்கள் மீதான புகார்களை அளித்து வருகிறார்கள். உதயகுமார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேச சபை உறுப்பினரின் கொலை சம்பந்தமாகவே இனிய பாரதி கைது செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன் பிற்பாடு இப்பொழுது நாலாவது நபராக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இனி இவரிடம் என்ன விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், எங்கெங்கு கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன, எங்கெங்கே தாட்டிருக்கிறார்கள், யார் யாரை கொலை செய்திருக்கிறார்கள் போன்ற விடயங்கள் இவர் மூலமாக வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட அடாவடித்தனங்கள், கப்பம் பெறுதல் போன்றவை எல்லாம் இவர்களாலேயே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த வங்கி ஊழியர்கள் ஒரு சிலரும் இப்பொழுது கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த டிஎம்பிபி என்று சொல்லப்படுகின்ற கருணா பிள்ளையான் குழுவினர் இயங்கிய காலத்தில் இவர்களது வங்கி கணக்கு மீதிகள் எவ்வாறு இந்த அலுவலகங்களுக்கு சென்றன, இவற்றோடு யார் தொடர்பட்டிருக்கிறார்கள், யார் இந்த வங்கியில் எவ்வளவு பணம் இருக்கிறது, யார் பேரில் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, யார் இவ்வளவு பணத்தை வைத்திருக்கிறார்கள் போன்ற விவரங்கள் எவ்வாறு பிள்ளையான் கருணா மேசைக்கு சென்றன என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட வங்கி ஊழியர்களும் இப்பொழுது கைது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே நல்லூர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நல்லூரின் பெரும் திருவிழா ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த நல்லூரின் வீதிகள் யாவும் அடைக்கப்பட்டு நல்லூர் உட்பகுதியிலே நீர் இறைக்கின்ற இயந்திரங்கள் தவிர யாரும் உள்நுழைய முடியாது என்ற ஒரு கடைப்பாடு அங்கே இருந்து வருகிறது. அடியவர்கள் தங்களது நேர்த்திகளுக்காக அங்க பிரதிஷ்டை செய்கின்ற பிரதேசமாக அந்த ஆலய சூழல் இருக்கின்ற காரணத்தினால் அந்த பிரதேசங்கள் யாவும் புனித பிரதேசமாக கருதப்பட்டு மக்கள் பாதணிகளோடு செல்வது தவிர்க்கப்பட்ட முற்று முழுதாக தடை செய்யப்பட்ட பிரதேசமாக இருக்கின்ற அதே வேளையில் எந்த விதமான வாகனங்களும் இதுவரைக்கும் அனுமதிக்கப்படவில்லை. இத்தனை ஆண்டு போர் சூழல் இடம்பெற்ற காலத்தில் கூட அங்கே ஒரு அமைதி பேணப்பட்டு அந்த பாதுகாப்பு ஒழுங்குகள் தகுந்த முறையிலே பேணி பாதுகாக்கப்பட்டு வந்த இந்த நல்லூர் ஆலய சூழலிலே இன்றைய தினம் இராணுவத்தின் வாகனங்கள் உள்நுழைந்தது மட்டுமன்றி பாதணிகளோடு அவர்கள் இறங்கி அந்த புனித பூமியிலே நின்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவை ஏன் இடம்பெற்றது, எதற்காக இடம்பெற்றது என்பது தொடர்பாக விவரங்கள் தெரியவில்லை. ஆனாலும் ஆலய சூழலிலே இராணுவத்தினர் வந்திருக்கிறார்கள் என்பது மட்டும் படங்களை பார்க்கின்ற வேளையில் தெரியக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. சரி, அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு சம்பவம். ஐம்பத்தி இரண்டு வயதான ஒரு நபர் வீட்டுக்குள்ளே மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார். மணியந்தோட்டம் முதலாம் குறுக்கு தெருவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறி சொல்கின்ற சகோதரி இவரும் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வீட்டிலே இனம் தெரியாத நபர்கள் வீட்டிலே தண்ணீர் கேட்டதாகவும் தண்ணீர் கொடுக்க முற்பட்ட வேளையில் தன்னை கட்டி போட்டுவிட்டு அவர்கள் தனது சகோதரனை கொலை செய்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனது நகைக்காகத்தான் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக சகோதரி வாக்குமூலம் அளித்திருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.